ஆ சித்தப்பா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா.
சரி சித்தப்பா, தீபாவளிக்கு பசங்க பிள்ளைங்க கூட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க.
ஆ ஆ
பெரியப்பா வரேன்ட்டாரு. என்ன வேணுங்கிறத மட்டும் முன்கூட்டி சொல்லிடுங்க, சமைச்சு வச்சிடறோம். சரிங்களா?
அப்படியா, சரிப்பா.
சரிங்க சித்தப்பா, சரி வந்துடுங்க.
சரிப்பா, வந்துடுறோம்.
அம்மு, தீபாவளிக்கு எங்கள் சித்தப்பா பெரியப்பா வரேன்ட்டு இருக்காங்க.
ம்.
கொஞ்சம் நான்வெஜ் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும், நல்லா சமைச்சு கொடுத்துரு. அவங்க நான்வெஜ் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ சரிங்க.
சரி ஓகே. அம்மா கொஞ்சம் இரு. நீ என் மேலே எதுவும் கோவமாக இருக்கியா?
ஏய், எனக்கு என்னடா உன் மேலே கோவம்? கோவம்லாம் எதுவும் இல்லை.
இல்லடி, நீ ஏதோ கோவமாக இருக்க. தீபாவளி வந்துருச்சு, உன்னை அந்த ட்ரெஸ் எடுத்துக்கோ இது எடுத்துக்கோன்னு சொல்கிறேன், எதுவுமே வேணாம்னு சொல்லி நாலு நைட்டி மட்டும் எடுக்கிற. உனக்கு தீபாவளிக்கு அந்த நாலு நைட்டி மட்டும் போதுமா?
எனக்கு எந்த கோவம் இல்லைடா, எனக்கு இந்த நைட்டி போதும். நான் வீட்டிலேருந்து என்ன பண்ண போகிறேன்? நார்மல் டேஸில் பழைய நைட்டி போட்டு சமைக்க போகிறேன். தீபாவளி அன்னைக்கு புது நைட்டி போட்டு சமைக்க போகிறேன். சமைக்கிறவளுக்கு எதுக்குடா புது ட்ரெஸ்ஸு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வா போகலாம்.